கோவத்தை நீங்கள் தான் கட்டுப்படுத்துறீங்க, நீங்கள் தான் கோவத்தை உண்டு பண்ணிக்கவும் செய்கிறீங்க. இதை புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப கோவத்தோட உச்சியில் காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதில் ஏதோ ஒரு நபருக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் கால் வருது, உயர் அதிகாரிட்டேருந்து ஃபோன் கால் வருது. இவ்வளவு நேரம் கண்ணா பின்னான்னு கத்திக்கிட்டு இருந்த அந்த நபர் ஃபோனை எடுத்த உடனே ரொம்ப பணிவாக பேசுவார். இவர் ஃபோனில் பணிவாக பேசுகிறத பார்த்த இன்னொரு நபரும், சரி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்திருக்கு போல், இப்போ நம்ம கத்துனோன்னா அவங்க ஆஃபீஸில் நம்ம பேரும் கெட்டுடும் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருப்பாங்க. அந்த ஃபோன் கால் முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் திரும்ப காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிப்பாங்க. கோவம் திரும்ப அதிகமாகும். இப்போ எப்படி ஒரு கோவம் இருக்குது, ஃபோன் கால் வரப்போ கோவம் குறையுது, ஃபோன் கால் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கோவம் வருது. ஒரு கோவன்றது உங்களோட கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா அது உள்ளே வந்ததுக்கப்புறம் அதுவாக தான் வெளியே போகணும். நீங்கள் நினச்ச நேரத்துலலாம் கோவத்தை குறைச்சி குறைச்சி ஏற்ற முடியாது. அப்படி உங்களால் செய்ய முடியுது அப்படின்னா அந்த கோவத்தை நீங்கள் தான் உருவாக்குறீங்களே தவிர அதுவாலாம் உங்களுக்கு வரது கிடையாது. உண்மையாக கோவத்தை நம்ம தான் உருவாக்குறோம்.